அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ கும்பகோணம் பைபாஸில் ரெண்டு பாலத்தோட பணிகளை பார்க்க போகிறோம். இது வந்து கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இந்த பாலத்தை, அந்த டொயோட்டா ஷோரூம் பாலத்தை எடுத்து போட்டிருந்தோம். சன்லைட்டு பிரச்சனைனால உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, இருட்டாக இருந்துச்சு. அதனால் இப்போ மறு ஒளிப்பதிவு பண்ணுறோம். இப்போ வந்து நீங்கள் சென்னை பக்கத்துலேருந்து வரீங்கன்னு வச்சுங்க, சென்னை சைட்லேருந்து வரீங்கன்னா அணைக்கரை ஆற பார்ப்பீங்க. ஆஹா, இங்கே தான் முதலெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அடுத்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த டொயோட்டா ஷோரூமை பார்ப்பீங்க. அந்த தான் அங்கே தான் இந்த பாலம் வருது. எப்படி கட்டிக்கிட்டாங்கன்னு பாருங்கள். அந்த டொயோட்டா ஷோரூம் பா ஷோரூமை பார்த்துட்டு அப்படியே திரும்பினீங்கன்னா கும்பகோணம் சிட்டியே வராது. அப்படியே தஞ்சாவூர் திருச்சி பைபாஸில் போய்கிட்டே இருப்பீங்க. அதனால் இது வந்து ஒரு முக்கியமான பாலம். அதாவது கும்பகோணம் சிட்டிக்குள்ளே போகாமல் நம்மளை வந்து அந்த பைபாஸில் திருப்பி விட திருப்பி விடக்கூடிய பாலம். இதோட பாலம் வந்து இது வந்து ஒரு பேக் டு பேக் பாலங்க. ரெண்டு பாலம் ஒன்றா போட போகிறாங்க. அதனால தான் இது காலதாமதமாகுது. ஏன்னா ரெண்டையும் சேர்த்து தான் ஓப்பன் பண்ணி விடணும். இது அதிகபட்சமாக ஒரு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதத்துக்குள்ளே ஓப்பன் பண்ண நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஃபுல்லாக மண்ணெல்லாம் கொட்டி செட் பண்ணிட்டாங்க. அடுத்தது மேலே தார் சாலை அமைக்க வேண்டியதான். பாருங்கள் பாலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னொன்று, இந்த பாலம் வந்து ரொம்ப சிரமத்துக்கு இடையில தாங்க போட்டிருக்காங்க. ஏன்னா சைடில் சில சில வீடுகள் வந்து ஸ்டே வாங்கிட்டாங்க போல இருக்குது. அதனால் இந்த பக்கம் வந்து சாலை அமைக்க முடியல. தற்காலிக சாலையாக ஒரே பக்கத்தில் குறுகலான சாலையில் வாகனங்களை போக வச்சுட்டு இங்கே வந்து இந்த பணியை பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஸ்டே வாங்குறதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கம் வந்து நிலங்களை வந்து சாலைகளுக்கு எடுக்கும் போது ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. அதை வந்து மக்கள் எதிர்பார்க்குறத விட கொஞ்சம் நல்ல பெரிய அமௌண்ட்டை கொடுத்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, வந்து கரெக்டாக கொடுக்குறாங்க. அதனால தான் மக்கள் வந்து ஸ்டே வாங்குறாங்க. மார்க்கெட் வேல்யூ வந்து ஒரு பங்குன்னு வச்சுங்க, அதை வந்து ஒரு மூணு பங்காக கொடுத்துட்டா மக்கள் எல்லாம் சந்தோஷமாக கையெழுத்து போட்டு போயிடுவாங்க. அதை வந்து யாருமே செய்கிறதில்ல. அதை தான் செய்யணும். ஏன்னா இந்த பகுதியெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பல வருடமாக கடைகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க, வீட்டில் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்த விட்டு போங்கன்னு சொல்லும் போது அதுக்கான சன்மானம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரி கொடுத்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கேயுமே எந்த போராட்டமும் நடக்காது. அழகாக கையெழுத்து போட்டுட்டு ஏதாவது ஒரு நகரில் போய் சூப்பராக ஒரு வீடை கட்டிக்கிட்டு செட்டில் ஆகிடுவாங்க. அது மாதிரி தான் வந்து அரசாங்கம் செய்யணும். இங்கே பாருங்கள், இப்போ இதுதான் வந்து அந்த பாலத்தோட கீழே உள்ள பகுதி. நான் சொன்ன மாதிரி இது வந்து பேக் டு பேக் ரெண்டு பாலம். இங்கே பாருங்கள், இப்போ மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
செம்மண் கொட்டியிருக்காங்க. மேலே வந்து அந்த வெள்ளை மண் கொட்டியிருப்பாங்க. அந்த வெள்ளை மண் தான் எங்கே எடுப்பாங்கன்னு தெரியலன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அதுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் தம்பி வந்து டீ பல்லூர்கிட்ட எடுக்கிறாங்கண்ணா அப்படின்னு விவரத்தை சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட தான் தெரிஞ்சுக்கிறோம். எந்த யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, யூடியூபரை விட பார்க்குறவங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியுது. அவங்க வந்து அதை கமெண்ட்ஸில் போடுறாங்க. அது வந்து ஒரு சிறப்பாக இருக்குது. நம்ம வந்து தெரியாத வந்து விக்கிபீடியாவில் படிப்போம். விக்கிபீடியாவில் பார்த்துட்டு என்ன தேவையோ அதை பார்ப்போம். அதை மீறியும் சில பேருக்கு அது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தெரியுது, அவங்களும் போடுவாங்க. எல்லாம் வந்து இந்த பாருங்கள், இந்த இந்த வெள்ளை மண் சொன்னான்ல, இந்த வெள்ளை மண் எங்கே தான் கிடைக்குதுன்னு தெரிலன்னு சொன்னான்ல. செம்மண் இருக்கும். இந்த வெள்ளை மண் வந்து டீப்பொல்லூர்கிட்ட கிடைக்குதுங்க. கொள்ளிடத்தை தாண்டி ஜெயங்கொண்டத்துக்கிட்ட கிடைக்கிது. மணல் கலரே மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு கலரு. செம்மண் வேணுமா? தஞ்சாவூர், செங்கிப்பட்டி அந்த ஏரியா ஃபுல்லாக, அது ஃபுல்லாக பாலைவனம் தானே, எங்கே வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பிரிட்டிஷ்காரன் வந்து இந்த ராஜராஜ சோழனோட கனவு, பெரிய கோயில் பக்கத்தில் ஒரு ஆறு போனால் நல்லாயிருக்குமே அப்படின்னு ஒரு ராஜராஜ சோழனோட கனவை வந்து யார் நிறைவேற்றினான்னா பிரிட்டிஷ்காரன் தான் நிறைவேற்றிருக்கான். கல்லணையிலேருந்து புது ஆறை வெட்டி, கல்லணை கால்வாயை வெட்டி அப்படியே கொண்டு வந்து பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் ஓட விட்டு அழகு பார்த்துருக்கான். பாருங்கள், அதுக்கப்புறம்லாம் ஒன்றுமே நடக்கலைங்க. என்ன நடக்குது இங்கே பாருங்க. இதுதான் இன்டர்லாக்கு அந்த கல் பாலம் பெருசாக கட்டிடுறாங்க பாருங்கள். இப்படியே அடுக்கிக்கிட்டே போகணும் தான், இடையில மண் கொட்டிக்கிட்டே போவாங்க. அது வந்து அப்படியே மேலே வெயிட்டை தூக்கி வச்சோன்னா அப்படியே நிற்கிது. பல ஆச்சரியங்கள்ல அது ஒரு ஆச்சரியம். இது கருப்பு கலரில் இருக்குங்களா, இது வந்து ஃப்ளேயாஸு. இது நெய்வேலியிலேருந்து எடுத்துகிட்டு வர்றது. நிலக்கரி எடுக்கிறாங்கல்ல, அதில் உள்ள தூசி, தூசுன்னு சொல்லுவாங்கள்ல அது. இது வந்து நம்மளே நானே நேரடியாக பார்த்துருக்கேங்க. நெய்வேலி மைன் டூலெல்லாம் ஆறு மாதம் அப்ரண்டிஸ் ட்ரைனிங் பண்ணேன். அப்போ இது மைன்குள்ளே அழைச்சிட்டு போவாங்க. எக்ஸவேட்டர்னு ஒரு பெரிய மிஷின் நிற்கும், நாற்பது அடி ஹைட்டு இருக்கும். அதில் ஏறி நிற்போம். அது கீழே இதெல்லாம் எடுப்பாங்க. இதெல்லாம் நல்லா தெரியும். இதெல்லாம் வந்து லாரியில் கான்ட்ராக்ட் எடுத்து தனியார் நிறுவனங்கள் வந்து இதை அதிகமாக வந்து சிமெண்ட்டு தயாரிக்கிறதுக்கு மிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த மண் என்னென்னு தெரியும். அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், தார் சாலையை அமைச்சிட்டாங்க. இது வந்து ஒரு முக்கியமான பாலங்க.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு கட்டிடுறாங்கன்னு. இப்போ சனி ஞாயிறில் வந்து எல்லாம் இந்தியன் டூ பார்த்துருப்பீங்க. பெரிய அல்வாவை கிண்டி கொடுத்துட்டாங்க. பெரிய இது பெரிய ஊழலுங்க. ஊழலுக்கு எதிராக படம் எடுக்கிறேன்னு சொல்லி உப்புமா படத்தை கொடுத்து, அதாவது இந்த பிரம்மாண்ட இயக்குனர் என்ன பண்ணுவார்னா, முதல்வன்லாம் அஞ்சு மணி நேரம் எடுத்தாருன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எடிட் பண்ணி தான் மூணு மணி நேரமாக தேறிச்சுன்னு. அவர் சிசிய புள்ள அட்லியும் அப்படி தான், அதுவும் அஞ்சு மணி நேரம் எடுக்கும் எல்லா படத்தையும். இப்போ என்ன ஆச்சுன்னா, அஞ்சு மணி நேரம் எடுக்கிறோமா, ரெண்டு பாட்டை விட்டுருவோம், எதுக்கு எடிட் பண்ணி தூக்கி போடுறது அப்படின்னு அதை ஒரு பாட்டாக போட்டு விட்றது. எது கொடுத்தாலும் இவங்க பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம தலையில் கட்டுறாங்க. ரொம்ப சிறப்பு. இங்கே பாருங்கள், இதாங்க ஒரு டைல்ஸ் ஷோரூமுங்க. அது இந்த பாலத்துக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ரோடு போடுறதுன்னு முடிவானோடனே அந்த டைல்ஸ் ஷோரூமை தான் முதல்ல இடித்தாங்க. இடிச்சிட்டு இப்போ தான் அந்த பாலம் இங்கே அமைச்சிக்கிட்டாங்க. அதை கொஞ்சம் லேட்டாக அவங்க இடிச்சிருந்தா கூட அவன் ஒரு ஆறு மாதமாக வியாபாரம் பார்த்துருப்பான். அது வந்து இப்படி ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஒரு விடாமுயற்சியாக மறுபடியும் அங்கே கட்டிக்கிட்டு இருக்காப்புல டைல்ஸ் ஷோரூமை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாலம் வந்து பக்கத்தில் வந்து வயல்வெளி. கும்பகோணம் வந்து ஒரு பெரிய கிராமங்க. தஞ்சாவூர் அதோட பெரிய கிராமம். இந்த ஊருக்கெல்லாம் ரோடு போடணுன்னா எப்படி போடுவாங்க? அதனால தான் இவ்வளோ காலதாமதம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா இழைச்சி வச்சுருக்காங்க. கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சீக்கிரமாகவே ஓப்பன் பண்ண நிறையா வாய்ப்பு இருக்குது. அதுதான் வந்து இப்போ நடக்குது. இந்த இந்தியன் டூ பார்த்து வெறுத்து போனவங்கலாம் மறுபடியும் வந்து அழகாக ஓடிடிலே படம் பார்க்கலாங்க. தேட்டருக்கு போகிறதே தப்பு. தேட்டருக்காரன் வேறு ரொம்ப அடிமையாக நடத்துகிறான். தண்ணி பாட்டில் கூட கொண்டு போகக்கூடாதுங்கிறான். நம்மளை மாதிரி அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தண்ணி குடிக்கிற நீர் யானைகள்லாம் என்ன பண்ணுறது? இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரோடு கம்ப்ளீட் ஆக போகுது. இது வந்து ஒரு பேக் டு பேக் பாலம். ரெண்டு பாலத்தையும் சேர்த்து தான் ஓப்பன் பண்ண முடியும். இதுதான் வந்து இந்த பைபாஸை வந்து வளைய வைக்கிறதே இதுதான். நேராக உள்ள ரோடை வந்து தஞ்சாவூர் கும்பகோணம், தஞ்சாவூர் திருச்சி சைடு திருப்பி விட்றதே இந்த பாலம் தான். இதுதான் ஒரு முக்கியமான மெயின் பாலம். லோக்கல் மக்கள் வந்து பாலக்கரை ரவுண்டானாங்குவாங்க கும்பகோணம் மக்கள். அவங்களுக்கு வந்து தெரியும் பாலக்கரை ரவுண்டானா பாலம்னா. கும்பகோணம் மாதிரி நீங்கள் வந்து வழி கும்பகோணங்காரங்கள்ட்ட வழி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. குளத்தை வச்சு வழி சொல்லுவாங்க, தெரு பேரை சொல்லுவாங்க.
அது மாதிரி வந்து ஒரு வித்தியாசமான ஊர், டெவலப் ஆகும். மால்லாம் கட்டிக்கிட்டுறாங்க, டெவலப் ஆகணும். ரியல் எஸ்டேட்லாம் இப்போ நல்லா கொஞ்சம் டெவலப் ஆகுது. நம்ம அடுத்தது வந்து இந்த ரியல் எஸ்டேட்டு கடை வாடகைக்கு அதெல்லாம் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி போட்டு விட்லாமான்னு பார்க்குறோம். ஃப்ரீ ப்ரொமோஷன் மாதிரி பண்ணி விடுவோம் அப்படின்னு. அதுக்கு தான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கணும். ஒரு நல்ல ஃபேன்சி நம்பரை வாங்கிட்டு அந்த வேலையை ஆரம்பிப்போம். இங்கே பாருங்கள், நம்ம என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் சி ஓரமாக என்ன யாராவது பிளாட்டு கிளாட்டு போட்டிருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். யூஸ்டு கார் ஷோரூம்லாம் சிலது இந்த பாருங்கள். இது வந்து இந்த கிரிக்கெட்லாம் விளாட்றாங்கங்க. கிரவுண்டு ஒரு ப்ரைவேட் கவர்மெண்ட் மாதிரி கட்டியிருக்கானுங்க. இதில் வந்து ஈவினிங்கில் வந்து மக்கள் விளாட்றாங்க. ஓரளவு சக்ஸஸ் தான் போல இருக்குது. ஏன்னா கும்பகோணத்தெல்லாம் கிரவுண்டே கிடையாது. இது மாதிரி காசு கொடுத்து தான் நீங்கள் விளாட்ணும். அது மாதிரி நகராட்சி வந்து எந்த ஒரு கவர்மெண்ட் இது ஒரு கிரவுண்டோ எதுவுமே கிடையாது இந்த ஊரில். இப்போ தஞ்சாவூரில் சத்யா ஸ்டேடியம், குந்தவை நாச்சியார் ஸ்டேடியம்லாம் எல்லாமே பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும்ல, அது மாதிரிலாம் இங்கே எதுவுமே கிடையாது. எல்லாமே ப்ரைவேட் இடம்தான். அது அங்கே ஒரு ட்ராபேக்கு. இன்னொன்று வந்து எல்லா மாநகராட்சியுமே என்ன பண்ணுன்னா மக்களுக்கு வந்து நீச்சல் குளம், கிரவுண்டு, பார்க்கு அது மாதிரி விஷயங்கள்லாம் ரெடி பண்ணணுங்க. மக்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் தான் இந்த தேட்டரில் போய் உக்காந்து இந்த மொக்க படங்கள்லாம் பார்த்து காசை இழக்கிறாங்க. இவருங்க இதுதான் ஹுண்டாய் ஷோரூம். இந்த இதை சுற்றி இப்போ வந்து இது மாதிரி சர்வீஸ் சென்ட்ரு அதெல்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. அந்த ரோட்டில் மயிலாடுதுறை பைபாஸில் வந்து இப்போ ஹீரோ ஷோரூம் வருது. ராமனன் ராமன் வந்து சேல்ஸை நிப்பாட்டிட்டாங்க. பழம்பெரும் நிறுவனம், சர்வீஸ் மட்டும் வச்சுருக்காங்க. நம்ம உடனே சர்வீஸ் விடணும். அது மாதிரி வந்து இப்போ யூனிவர்சல் ஹீரோன்னு புது கம்பெனி வந்திருக்காங்க. அவங்களும் பிரம்மாண்ட ஷோரூமை கட்டிக்கிட்டுறாங்க. அதனால் இந்த பகுதி எல்லாமே வந்து இப்போ டெவலப் ஆகிட்டு வருது. சதுரடி வந்து இங்கே வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுதுன்னு சொல்கிறாங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்களாம் இப்போயே வாங்கிடுங்க. இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னும் அதிகமாகிடும். தங்கம், நிலம் இது ரெண்டும் வந்து என்றைக்குமே வந்து விலை குறையாது. இங்கே பாருங்கள், அடுத்த பாலம் இப்போ வர போகிறோம். இதுதான் அசூர் பைபாஸ் பாலம். அதோடய வேலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்று தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருச்சுங்க அசூர் பைபாஸ் பாலம். இது கீழே தான் வந்து ஜெயங்கொண்டம் போகிற வழி இருக்குது. இந்த பாலம் வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருச்சு. அந்த பாலமும் இந்த பாலமும் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா கும்பகோணம் பைபாஸில் எல்லா பாலங்களும் கம்ப்ளீட் ஆகிடும். நீங்கள் வந்து தஞ்சாவூரில் பெஸ்ட்டு ஸ்கூலில் வந்து ஏறுனீங்கன்னா சும்மா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு வர வேண்டியதான்.
வந்து என்றைக்குமே வந்து கவனமாக போங்க. ரோடு போட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி அதெல்லாம் வந்து உடனே அப்படியே ஒரு இரநூறுல பேர்லாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம வந்து எந்த ஊரில் இருக்கோம், எந்த நாட்டில் இருக்கோம் எல்லாத்தையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு எப்பயுமே ஃபோர் வீலர்னால் நைன்ட்டி, டூ வீலர்னால் ஃபார்ட்டி, அதுக்கு மேலெலாம் ஓட்டுறது பெரிய ஆபத்து. ரோடு நல்லா போட்டாலும் நம்ம வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், அதை நான் வச்சுங்க. நம்ம த நம்ம மக்களை பற்றி தெரியும், ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஓரளவு ஃபாலோ பண்ணுவாங்க, ரொம்பலாம் ஃபாலோ பண்ணுறது அது ஒரு அவமானம்னு நினப்பாங்க. இப்போ போய் யூட்டர்ன் அடிச்சுட்டு திரும்பி வர்றது வந்து அது வந்து ஒரு அவமானம். இப்படியே ராங்கில் லைட்டாக திருப்பி ஓரமாக போய்டுவோம்னு நினப்பாங்க. ஓரமாக எய்த்தாப்பில் எப்படி வேணாலும் வருவாங்க. நீங்கள் வந்து எல்லாருமே இப்போ வந்து பெரிய கார் தான் வச்சுருக்காங்க. விட்டு இரநூறுல வந்தீங்கன்னு வச்சுங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம யார், எங்கே இருக்கோம், நம்ம எந்த ஊரில் வண்டி ஓட்டுறோம் எல்லாத்தையும் நான் வச்சுக்கணும். துபாயில் எக்ஸ்பிரஸ் ஹைவேல ஓட்டியிருப்பீங்க, ஃபுல்லாக கேமரா கண்ட்ரோலில் இருக்கும். இன்னொன்று மக்களே டிசிப்ளினாக ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நம்ம நாட்டில் டிசிப்ளின்ங்கிறதே வந்து கௌரவ குறைச்சலுங்கிற மாதிரி நம்ம இதில் வரிசையில் நில்லுன்னா என்னென்னா அவ்வளோ கேவலமாக நினச்சிங்களா அப்படின்னு நினப்பான் நம்ம. அதே மாதிரி இப்படி யூட்டர்ன் அடித்து போனால் ஆ எல்லாம் யூட்டர்ன் அடித்து போகிறாங்களா அப்படிங்குவோம். உண்மை தான். இப்போ ஹெல்மெட்டு பிடிக்கிற மாதிரி பெரிய மோசடி எதுவுமே கிடையாதுங்க. போலீஸ் நிற்கும் போது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் ஹெல்மெட் போட மாட்டாங்க. எவனாவது ஓரமாக ஒரு முப்பதில் போவான், அவனை கூப்பிட்டுங்க வா, ஏன் ஹெல்மெட்டு போடல அப்படின்னு ஒரு ஆயிரரூவா ஃபைன் போட்டு விடுவாங்க. நமக்கு கூட அது நடந்துச்சு. சார் நான் நாற்பதுக்கு மேலே போக மாட்டேன் சார் அப்படின்னா, அதுக்கு நம்ம என்ன சார் பண்ண முடியும், வாங்க சார் இன்றைக்கி நீங்கள் தான் பலிகடா அப்படின்ட்டு எனக்கு ஆயிரரூவா, ஃப்ரெண்டு பின்னாடி உட்காந்து அவருக்கு ஆயிரரூவா, ரெண்டாயிரரூவா போட்டு விட்டாங்க. அது மாதிரி ஹெல்மெட் ஃபைன் போடணுன்னு நினைக்கிறவங்க இப்படி வந்து நிற்க வேண்டியதான். அப்படியே வந்து ஃபோனில் கேமரா எடுத்து அப்போ அந்த கிராஸ் ஆகிற அந்த பத்தாயிரம் வண்டிக்கும் ஆயிரரூவா போட்டுற வேண்டியதான். வருமானமும் அதிகமாகும்ல. அதுக்கு தான் எவனாவது பொறுமையாக மெதுவாக போகிறோன்னா எங்கே கூப்பிட்டுங்க வா, ஏன் ஹெல்மெட்டு போடல அப்படிங்கிறது. இங்கே பாருங்கள், இது அசூர் பாலத்தோட ரெண்டாவது முனை. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓரளவு முடிஞ்சிருச்சுங்க, எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்ன இந்த ரோடு வந்தோன்னே இந்த பக்கத்தில் உள்ள மீரா கார்டன்லாம் கீழே போயிடுச்சு.
ரோடு போடும் போதே அவங்கள்ட்ட போய் எங்கள் பிளாட் இங்கே இருக்குது, இங்கே இவ்வளோ பேர் வசிக்கிறோம், ரோடை வந்து ரொம்ப ஹைட்டு ஏற்றாதீங்க அப்படின்னு ஏதாவது வந்து முயற்சி பண்ணியிருக்கணும். அதெல்லாம் எதுவுமே பண்ணல போல இருக்குது, டவுனில் போயிடுச்சு. இங்க பாருங்க, இதுதான் வந்து அசூர் பைபாஸ் பாலத்தோட எண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் கூடிய விரைவில் நம்ம பயன்படுத்துறதுக்கு திறந்து விட்டுருவாங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், எங்கெங்கே.